மிதிலை நாட்டின் இளவரசி சீதையின் சுயம்வரம். அவளை மணக்க வேண்டுமானால் சிவபெருமான் அளித்த சக்தி வாய்ந்த வில்லான சிவதனுசை தூக்கி நாண் ஏற்ற வேண்டும். எண்ணற்ற மன்னர்களும் இளவரசர்களும் முயற்சி செஞ்சாங்க. ஆனால் யாரும் அந்த வில்லை அசைக்க கூட முடியல. எல்லார் முகத்திலும் ஏமாற்றம். அப்போதான் விஸ்வாமித்திர முனிவருடன் ராமரும் லட்சுமணரும் வந்தாங்க. ராமரின் எளிமையை பார்த்த ஜனக மன்னர், இந்த சிறுவனால் எப்படி முடியும் ஐயப்பட்டார். ஆனால் விஸ்வாமித்திரர் ராமரின் திறமையை அறிந்தவர். ராமர் வில்லை நோக்கி போனார். கூடியிருந்த எல்லாரும் மெல்லிய குரலில் முணுமுணுத்தாங்க. ராமர் எந்த சிரமமும் இல்லாம அந்த வில்லை ஒற்றை கையால் தூக்கினார். நாண் ஏற்ற முயன்றபோது ஒரு பெரிய ஒலியுடன் வில் இரண்டாக உடைந்தது. அரண்மனை அதிர்ந்தது. எல்லாரும் ஆச்சரியத்திலும் மகிழ்ச்சியிலும் ஆழ்ந்தனர். சீதை ராமர் கழுத்தில் மாலை அணிவித்து அவரை தன் கணவராக ஏற்றுக்கொண்டாள். இது போன்ற சுவாரஸ்யமான புராணக் கதைகளை தெரிந்து கொள்ள இப்போவே எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.